நற்றுணையாவது நமச்சிவாயவே. நல்ல துணையாக இருக்கிற நமச்சிவாய பதிகத்தை பற்றிய சிந்தனை மேற்கொண்டிருக்கின்றோம். அப்பர் பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிகத்திலே ஐந்தாவது ஆறாவது பாடல் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைகின்றது. நமச்சிவாய மந்திரம் நமக்கெல்லாம் மிகச்சிறந்த அணிகலனாக இருக்குது. அதை தான் இந்த பாடல்ல நமக்கு அப்பர் உணர்த்துகின்றார். எப்படி அடியார்களுக்கு, விரதத்தை மேற்கொள்கின்ற அடியார்களுக்கு இந்த வெந்த திருநீரு மிகச்சிறந்த அணிகலனாக இருக்குதோ, அது மாதிரி இந்த அந்தணர்களுக்கெல்லாம் ஆஹ் ஆறு அங்கத்தோடு இந்த நான் மறைகளை ஓதுகிறார்கள் இல்லையா, அந்த நான் மறை எப்படி சிறந்த அணிகலனா இருக்குதோ அது போல இந்த சந்திரன் இருக்கே, அதுக்கு எம்பெருமானுடைய ஜடாமுடி எவ்வளவு மிகச்சிறந்த அணிகலனாக இருக்கோ அது போல நமக்கெல்லாம் மிகச்சிறந்த அணிகலனா இருக்கிறது இந்த நமச்சிவாயங்கிற அஞ்செழுத்து மந்திரம்னு காமிக்கிறார் அப்பர் சுவாமிகள். ஆக வெந்த நீரு அருங்கலம் விரதிகளுக்கெல்லாம், அந்தணர்க்கு அருங்கலம் அருமறை, ஆரங்கம், ஆறங்கத்தோடு இருக்கிற அருமறை. திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீண்முடி, எம்பெருமானுடைய ஜடாமுடி. நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. இவ்வளவு எளிமையாக மிகச்சிறிய பாடல்ல அவ்வளவு அருமையான கருத்தை நமக்கு அப்பர் சுவாமிகள் இந்த பாடலிலே உணர்த்தி விட்டார். இப்படி நமக்கு மிகச்சிறந்த அணியாக இருப்பது நமச்சிவாய என்ற திரு மந் திருவள் திரு ஐந்தெழுத்து மந்திரம்னு சொன்ன அப்பர் சுவாமிகள் அடுத்த பாடலிலே இது யாரெல்லாம் எம்பெருமானை சார்ந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த நமச்சிவாய மந்திரம் அப்படி ஒரு நல்ல பலனை தரும். அத ரொம்ப அழகா காமிக்கிறார். நலம் மிக கொடுப்பது நமச்சிவாயவே என்று சொல்லுகிற போது எம்பெருமான் எப்படிப்பட்டவன் என்ற அந்த ஒரு கருத்தை அழகா உணர்த்துகின்றார். எல்லாருக்கும் இன்பத்தை தருபவன். அவன் எல்லாருக்கும் இன்பத்தை தான் கொடுத்துட்டே இருக்கிறான். அப்படி எல்லாருக்கும் இன்பத்தை அவன் கொடுத்துட்டே இருக்கிறான்னா நமக்கெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது என்ன காரணம் அப்படின்னா, நாம் அந்த எம்பெருமானை சார்ந்திராமல் விலகி இருக்கிறோம்னு அர்த்தம்.
யாரெல்லாம் எம்பெருமானை சார்ந்து இருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த இன்பத்தை பெற முடியும். ஏன்னா அவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். பக்கத்துல போனா நமக்கு கிடைக்கும். அவனை சார்ந்தவர்களுக்கு அந்த இன்பம் உடனே கிடைக்கும். அவன் எப்படிப்பட்டவன்? இன்பத்தை தருபவன் சங்கரன். சங்கரன்னா பொருளே என்னன்னா இன்பத்தை தருபவன். ஆனா அப்படி சாராதவர்களுக்கு அந்த இன்பத்தை பெற முடியாது. ஏன்னா அவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான்னாலும் பக்கத்துல போனாதான் நம்ம பெற முடியும். நாம் தான் சென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா அவனுக்கு அணுக்கமாக நம்ம போகணும். இறைவனை அணுக வேண்டும். இறைவனை அப்படி அணுகுவதற்கு நமக்கு துணையாக இருப்பது இந்த நமச்சிவாய மந்திரம். அதையும் இதுல உணர்த்துற. ஆக கொஞ்சம் கூட வஞ்சனை இல்லாமல், பாரபட்சம் பார்க்காமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இன்பத்தை அள்ள அள்ளி தருகின்ற எம்பெருமானுடைய தன்மையைத்தான் சலமிலன் சங்கரன் இந்த வார்த்தையில வச்சு காட்டியிருக்கிறார். சார்ந்தவர் கல்லால், சார்ந்தவர்களுக்கு தவிர மத்தவங்களுக்கு நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னை சார்ந்த அடியார்களுக்கு எல்லாம் தருவானாலும் அப்படி அல்லாத மற்றவர்களுக்கு அந்த நலம் இல்லாததுதான். அவங்களுக்கு நாள்தோறும் வினைப்பயனுக்கு ஏத்த மாதிரியானதை தருவான். உயர்ந்த குடியில பிறக்கணும் அப்படின்லாம் ஒன்னும் இல்லை. எந்த குடியில வந்து பிறந்திருந்தாலும் அந்தந்த குலத்துக்கு ஏற்ப நன்மைகளை தருவது இந்த நமச்சிவாய மந்திரம். இப்ப யார் வேண்டுமானாலும் இந்த நமச்சிவாயத்தை சொல்லலாமானா இந்த பதிகத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். அதுதான் இங்க ஒரு தனி சிறப்பு. குலத்திற்கு ஏற்பதோர் நலத்தை கொடுக்கும் இந்த நமச்சிவாய பதிகம். ஆக இந்த பதிகம் அப்படின்னு வந்தா யார் வேணாலும் சொல்லலாம், ஒன்னும் தப்பே இல்லை. பதிகத்தை சொல்லுவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. நலம் மிகு கொடுப்பது நம சிவாயவே. ஆக இறைவனை நண்ணி நின்றால் நமக்கு இந்த நலம் நல்லா கிடைக்கும். அதற்கு துணை செய்வது இந்த நமச்சிவாய மந்திரம். அப்ப அந்த மந்திரத்தை துணை கொண்டு இறைவனை நண்ணி நிற்க வேண்டும். அப்படி நண்ணாதவர்க்கு நலம் இல்லைன்னு தான். திருவருட்பயன்னு ஒரு அருமையான சாத்திர நூல் இருக்கு. அதுல அழகா குட்டி குரல்ல அழகா சொல்லி இருப்பார். நலமிலன் நன்னா இருக்கு, நன்னினருக்கு நல்லன். இதுல என்ன இருக்குது? சலமிலன், அவனுடைய பேர் சங்கரன்.
என்று அந்த பாட்டுல ரொம்ப குட்டி பாட்டுல அழகா சொல்லியிருப்பார். அதுக்கு இந்த பாடல் தான் ஆதாரம்னு சொல்லணும். அந்த குறள் வருவதற்கு ஆதாரமாக இருந்த பாடல் இந்த நமச்சிவாய ப பதிகத்திலே உள்ள இந்த ஆறாவது பாடல். ஆக நலம் மிக கொடுக்கின்ற இந்த நமச்சிவாயத்தை நாளும் நாம் நாவிலே சொல்லி இந்த பதிகங்களை இந்த பதிகத்தை எல்லாம் எல்லா பாடல்களையுமே ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லி அதனுடைய அருமையை உணர்ந்து எல்லா பலன்களையும் நாம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.